காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம கிராமத்து வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய வாய்ஸ் ஓவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி கேட்டு பார்த்தா சூப்பராக இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
காலையிலே வந்து காஃபி வச்சுலாம் குடிச்சாச்சு. இனி வந்து சமையல் வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து சரி தக்காளி குழம்பு, அதுக்கப்புறம் வந்து தோசை சுட்டுக்கலாம் அப்படின்ட்டு காலையிலே பசங்களுக்கு தோசையும் தக்காளி குழம்பும் வச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு அதுங்குள்ளேயும் என் பொண்ணு போய் கொஞ்சம் பூ பறிச்சுட்டு வந்தாச்சு. நேற்றே வீடியோ போட்டிருப்பேன், நிறைய ரோஸ் எல்லாம் வந்து பறிச்சுட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு. காலையிலுக்கு வந்து தக்காளி குழம்பு, அரைச்சி ஊற்றி வச்ச தக்காளி குழம்பு, அதுக்கப்புறம் தோசை.
வண்டிக்கு போறேன்டி.
ரெண்டு மூணு நாளாக விடிய விடிய மழை பெஞ்சிட்டு இருக்கனால ஏரியாவே அப்படியே பளிச்சுட்டு இருக்குது. அப்புறம் பாப்பா கொண்டு வந்த பூவெல்லாம் எடுத்து சாமிக்கு வச்சாச்சு. கொஞ்சம் பூவை கட்டியும் வச்சுட்டோம். அப்புறம் ரெண்டு பேர்த்தையும் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் விட்டாச்சு. டெய்லியும் ஸ்கூலில் கொண்டு போய் விடுறது கூட்டிகிட்டு வர்றது என்னோடய வேலை. எப்பயுமே மாடு ஒவ்வொரு நேரம் வந்து நேரமாக கட்டிடுவேன். இன்றைக்கி மழை பெஞ்சிட்டே இருந்தனால வந்து சரி கொஞ்சம் ஸ்கூலில் விட்டுட்டு வந்து கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலில் விட்டுட்டு வந்து கட்ட ஆரம்பித்தாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் பக்கத்துலேயே கட்டிக்கிறேன், இல்லைன்னா காட்டுக்குள்ளே போய் கட்டுவேன். இங்கே கொஞ்சம் புல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்றனால வீட்டுக்கு முன்னாடியே கொஞ்சம் புல் அதிகமாக இருக்குன்ட்டு அந்த இடத்துலேயே கட்டிட்டேன். மாடெல்லாம் கட்டிட்டு ரெண்டு தோசை சுட்டு சாப்பிட்டுட்டே மிஸ்டர் தமிழனில் ஒரு படம் பார்க்கலான்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
எப்படி விசாரிப்பாங்க. அவர்களோட சந்தேகம் எந்த பாலெல்லாம் எப்படியெல்லாம் திரும்பும் இப்படிங்கிற.
வீட்டில் பாத்திரம் மட்டும் ஃபுல்லாக கழுவி போட்டாலும் திரும்ப திரும்ப சிங்கில் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். என்ன மாயமோ மந்திரமோ தெரியல. அப்புறம் மத்தியானம் சாப்பாடு வச்சுட்டு புடலங்காய் பொரியல் வச்சாச்சு. குழம்பு வந்து தக்காளி குழம்பு இருந்தனால அதுவே ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி குழம்பு அப்புறம் பொரியல் பண்ணியாச்சு. அப்புறம் மதிய சாப்பாடு சாப்பிடும்போது வீட்டில் யாருமே இல்லை. திரும்பியும் வந்து சரவணன் டிகோட்ஸில் ஒரு க்ரைம் அதுவும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். Saravanan decodes, Tamil voice over, film roll, அப்புறம் தமிழ் வாய்ஸ் ஓவர். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக பார்க்குற சேனல்.
ஒரு ஏழு எட்டு பூ போட்டு சங்கு பூ டீ வந்து வச்சு குடித்தாச்சு. அதுக்கப்புறம் தோட்டத்தை போய் சுற்றி பார்க்கலான்னும் போது ஒரு சில அழகிகள் அழகாக இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே மழை வந்து அடித்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. கொரியர் ஆஃபீஸ்க்கும் கால் பண்ணி கேட்டதுக்கு இல்லைங்க கொரியருக்கு இன்றைக்கி வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கு நாளான்னைக்கு இப்படி வருவோம், வரும்போது சொல்கிறோம் அப்படின்ட்டாங்க. மழை வந்துட்டுருக்கு அப்படின்றதுனால.
I love you.
என் வீட்டுக்காரர் பொள்ளாச்சி வரைக்கும் ஒரு வேலையாக போயிருந்தார். அங்கேருந்து வரும்போது எனக்கு ஒரு மர அரளி அரளி அலரின்னு சொல்லுவாங்க, அது ஒரு கட்டிங்ஸ் கொண்டு வந்திருந்தார், பதியம் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சாயங்காலம் பசங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு மாடை போய் வீட்டுக்கு பின்னாடி வந்து புதர் மாதிரி இருந்துச்சு, மாட்டை கட்டி இடத்த எப்படி மாற்றிட்டேன் பார்த்தீங்களா. வாட்டர் ஆப்பிள் மரத்தில் நிறைய காய் பிடிச்சிருந்துச்சி. சரி நமக்கு ஏதாவது பெருசாக கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது கீழே வந்து ரெண்டு மூணு கொஞ்சம் தரமாக இருந்துச்சு. அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தா இனிப்பாக தான் இருந்துச்சு. நிறைய கொட்டி கிடந்துச்சு. அதில் இது ரெண்டு மட்டும்தான் கொஞ்சம் முத்துன மாதிரி இருந்துச்சு. வீட்டுக்கு பின்னாடி இதுக்கு முன்னாடி சுத்தம் பண்ண இல்லைங்க. அந்த இடத்த போய் பார்க்கும்போது நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு கிணறு இருக்குது, பொது கிணறு. அந்த கிணற போய் பார்த்தா தண்ணி இது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி இருந்துச்சு. இந்த தண்ணி தான் நாங்கள் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. அப்புறம் நான் வச்சுருந்த செடிகள் எல்லாமே நல்லாவே வளர்ந்துருக்கு. அதே மாதிரி நிறைய விதைகள் போட்டிருந்தேன், அதுவும் முளைச்சிருக்கு. இந்த இடம் ஞாபகம் இருக்குங்களா? இதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டு சுத்தம் பண்ண இடத்த கொஞ்சம் வனமாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். வீட்டுக்கு பின்னாடி தான் துணி காயப்படுவேன். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு இருந்தேன். என் பொண்ணு இருந்துட்டு எதுக்குமா இப்படி கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லிட்டு நைட்டியில் ஒரு முடிச்சை போட்டு இந்த மாதிரி ஒரு பை மாதிரி ரெடி பண்ணி இதுக்குள்ளே துணியை போட்டு கொண்டு வாமா, ஈஸியாக எல்லா துணியும் கொண்டு வந்துடலாம், எதுக்குமா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கஷ்டப்பட்டுக்கிட்டுன்னு சொன்னனால அந்த ஐடியாவை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்து துணியை மடிக்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு மூணு நாலு நாளாக இந்த துணி காயுது. ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருக்கனால காயவே இல்லை. இப்படியே காய வச்சு இதை கொண்டு வந்து மடித்து வச்சாச்சு. மழையோட மழையாக பால் கறந்து சொசைட்டிலையும் போய் ஊற்றிட்டு வந்தாச்சு. இப்படி தான் நம்மளோட வேலைகள் டெய்லி ஓடிக்கிட்டே இருக்கும். சில நேரம் பண்ணைக்கும் போயிட்டு வருவேன்.